Hi sweet listeners, உங்கள் இனியவன். நாளுக்கு ஒரு கவிதை சொல்லவா, இல்லை நான் நடனமாடி செல்லவா? நான் என்ன செய்தால் என் கவிதை உங்களுக்கு பிடிக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு பிடிக்க வேண்டும் என்றுதான் சிந்தித்து எழுதுகிறேன். உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும் என்று நினைத்துத்தான் தினமும் ஒரு கவிதையை நான் பதிவேற்றம் செய்கிறேன். நீங்கள் என் போல் பலரை வளர்த்திருக்கிறீர்கள். என்னையும் உங்களில் ஒருவனாக நினைத்து என் கருத்தை நீங்கள் வளர்த்திடுங்கள். எனக்கு பெரிய கனவொன்றும் இல்லை. நான் சிறிய கனவுகளை கொண்டு யூடியூபில் வந்திருக்கிறேன். எனக்கு கவிதையை எழுதி வாசிக்க மட்டும்தான் தெரியும். அதற்கு நீங்கள் உயிரோட்டம் கொடுக்க உங்களால் மட்டும்தான் முடியும். என் கவிதையை நீங்கள் முழுவதும் கேட்டாலே அதுவே எனக்கு போதும். உங்கள் நண்பர்களிடத்தில் பகிர்ந்து என் சேனலை பதிவு செய்ய சொன்னால் அதுவே எனக்கு போதும். உங்கள் ஏகே.